அனைவருக்கும் வணக்கம். இன்று பகல் பன்னிரெண்டு மணிக்கு மின்வாரியத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக, லெஃப்ட் அவுட் கேங்மேன் சம்பந்தமாக, ஒப்பந்த ஊழியர்களுடைய பணிநிலை சம்பந்தமாக, ஐடிஐ படித்தவர்களுக்கான மின்வாரியத்தில் உள்ள எதிர் எதிர்காலம் என்ன என்பது சம்பந்தமாக, குறிப்பாக மின்வாரியம் எதை நோக்கி செல்கிறது என்பது சம்பந்தமாக, நமக்கான வாய்ப்புகள் உறுதி செய்யப்படுமா செய்யப்படாதா, எதிர்காலம் இருக்கிறதா இல்லை என்று அவ்வப்பொழுது என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்கின்ற அனைவருக்கும், எனது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அனைவருக்கும் சேர்த்து ஒரு ஸ்பெஷல் எபிசோடு என்ற வகையில் இன்று பகல் பன்னிரெண்டு மணிக்கு நேரடியாக உங்களோட உரையாட இருக்கிறேன். இந்த காணொலியை நேரில் கண்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா, உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அதற்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். பலர் பலவிதமான கருத்துக்களை எனது பதிவுகளுக்காக பதிவு செய்திருக்கீங்க. பதிவு செய்த அனைவருக்கும் நன்றி. நீங்கள் எனது பதிவுகளை பார்க்க வேண்டும், கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். நான் தவறான கருத்துக்களை பதிவு செய்தால் அதை திருத்துவதற்கு உங்களுடைய கருத்துக்கள் உதவி செய்யும் என்ற வகையில்தான் இப்படிப்பட்ட பதிவுகளை போடுறான். அந்த பதிவுகளின் ஒரு தொகுப்பாக கூட இன்றைய நேரலை இருக்கும். பகல் பன்னிரெண்டு மணிக்கு வாங்க, உரையாடுவோம். உங்களை உங்களின் சந்தேகங்களை தீர்ப்பதற்கு நான் முயல்கிறேன். நன்றி. பகல் பன்னிரெண்டு மணிக்கு சந்திப்போம். வணக்கம். நன்றி.